ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று காலை எட்டு மணி அளவில் மதுரையில் கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் மற்றும் ஊறுகாய் ஆகியவை சுமார் இருநூத்தி நாற்பது நபர்களுக்கும், விருதுநகரில் தக்காளி சாதம் சுமார் ஆயிரம் நபர்களுக்கும், கோவையில் புளி சாதம் சுமார் ஐம்பது நபர்களுக்கும் ஆக மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு நபர்களுக்கு குருநாதரின் ஆசியுடன் annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த பசிப்பிணி போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவைத் திரு ராமதாஸ் அண்ணாச்சி குடும்பத்தார்கள். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கென்னடி, அலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு. நன்றி, வணக்கம்.